வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Corona vaccine போட்டாலே இள வயதுல மாரடைப்பு வருமா? இந்த டாக் பெருசாக போயிட்டு இருக்குல்ல, இதுக்கு ஐசிஎம்ஆர் இப்போ ஒரு பதிலை கொடுத்துருக்கு. இதை பற்றியும் ஜப்பான் கவர்மெண்ட் டியூபர்குலோசிஸ் சம்பந்தமா ஒரு மிகப்பெரிய முடிவு எடுக்க போகுதுங்க. அதை பற்றியும் முக்கியமான பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இறப்பு சாவுன்றதை எல்லாரும் லைஃப்ல பார்க்க தான் போகிறோம். வயசானவங்க போயிட்டாங்க, அதுக்கப்புறம் லைனில் நாமெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்கோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. நைட்டு தூங்கினா காலையில் எழுந்துப்போமா அப்படின்றதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. அப்பேற்பட்ட நிச்சயமற்ற இந்த வாழ்க்கை. ஏன்பா இந்த நேரத்தில் ஒரே பொன்மொழிகளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முக்கியமான ஆய்வு ஒன்று கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்குங்க. நம்ம ஐசிஎம்ஆர் இருக்குல்ல, Indian Council of Medical Research, இந்த corona vaccine சார்ந்த அந்த மிக முக்கிய ஆய்வு நடந்திருக்கு. அதில் இப்போ ரிசல்ட் அவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த தத்துவங்களே இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து விழுது. அந்த ரிசல்ட்டை நான் ஃபுல்லாக பார்த்ததுனால இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ண வேண்டியதாக தோணுச்சு. அதனால சொன்ன மக்களே, அன்எக்ஸ்பிளைன்டு சடன் டெத்ஸ், அதாவது ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா காரணம் இருக்கும். அவங்க தன்னோட உயிரை தானே மாய்த்திக்கிறாங்க அப்படின்னா கூட பெரும்பாலும் காரணம் கண்டுபிடிக்கப்படும். ஆனால் அதிலே விதிவிலக்கா சில விவகாரங்களை மட்டும் என்ன காரணத்துக்காக இறந்தாங்கன்னு தெரியவே தெரியாது, ஓகேவா? ஆனால் மற்றபடி இயற்கையான இறப்புகள் அப்படின்னாலே காரணம் தெரிஞ்சிடும். மாரடைப்புன்னு சொல்லுவாங்க, வயது மூப்பு காரணமாக இறந்ததா சொல்லுவாங்க, உடல்நல குறைவுன்னு சொல்லுவாங்க, இந்த உள்ளுறுப்புகளை ஏதோ பிரச்சனைகள் அதனால அதோட தீவிரத்தன்மை தாங்க முடியாமல் இறந்தாங்க, இது போல ஆயிரத்தி காரணங்கள் சொல்லுவாங்க. ஆனால் சமீப காலமாக நல்லா கவனிச்சு பாருங்க, காரணமே சரியா புலப்படாம சடனா இறந்துகிட்டு இருப்பாங்க. அதுலயும் குறிப்பா இள வயசுல இறந்துகிட்டு இருப்பாங்க. அதுதான் கொடுமையே. இதுல இன்னொரு மிக முக்கியமான ஒரு இன்டெப்தான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினெட்டு வயசுல இருந்து நாற்பத்தைந்து வயதிற்குள்ள மாரடைப்புகள் வர்ற எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் சொல்லல மக்களே, உலகம் முழுக்கவே இந்த சினாரியோ தான். அதுவும் corona ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்டுச்சு பாத்தீங்களா, அதுக்கு பிற்பாடு தான் இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாயிருக்கு. உதாரணத்துக்கு சமீபத்துலங்க நம்ம இந்தியாவில் ஒரு வாலிபால் பிளேயர், பதினெட்டு வயசு தான், பயிற்சி பண்ணிட்டு இருக்கும்போது மாரடைப்பு, இறந்துட்டாப்புல. விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் வரைக்கும் மாரடைப்பு வருது பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க அவ்வளோ பிசிக்கலி ஆக்டிவாக இருக்கவங்க, அவங்க வரைக்கும் இந்த பிரச்சனை வருதுன்னா நம்மளாம் ஏமாத்துறோம். இது போல corona வால இந்த மாரடைப்பு ஏற்படுது அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்றவங்க ஒரு பக்கம் இருக்காங்க.
கொரோனாவால் கிடையாதுப்பா, கொரோனாவுக்கான vaccine ஒன்று கண்டுபிடிச்சி போட்டாங்களே, அதனால தான் மாரடைப்புகள் வருதுன்னு இன்னொரு பக்கம் அடிச்சு சொல்கிறோன்னு இருக்க தான் செய்கிறாங்க. இதனாலேயே பல மாநிலங்களோட முதலமைச்சர்கள் வரைக்கும் இதை பற்றி ஆய்வு பண்ணணும் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருந்தாங்க. பிரபல இருதய சிகிச்சை நிபுணர்களாக இருக்கட்டும், ஆப்ரேட் பண்ணுறதுல ஸ்பெஷலிஸ்டாக இருக்கவங்களா இருக்கட்டும், இந்த corona vaccine சார்ந்து ஃபுல்லாக ஸ்டடி பண்ணியிருப்பாங்களா அவங்களா இருக்கட்டும், இப்படி பல தரப்புல இருந்து இந்த corona vaccine சம்பந்தமான ஆய்வுகளை முன்னெடுத்துட்டே இருந்தாங்க. இந்த வகையில் நம்ம ஐசிஎம்ஆர் இருக்கல, Indian Council of Medical Research, இவங்க இந்த மாரடைப்புகளுக்கு, குறிப்பாக இள வயது மாரடைப்புகளுக்கு corona vaccine ஒரு காரணமா இல்லையா இதை கண்டுபிடிக்க ஆய்வு பண்ணாங்க. அந்த ஆய்வு எப்படி எந்த பேட்டர்னில் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அன்எக்ஸ்பிளைன்டு காசஸ், it means கொரோனாக்கு பிற்பாடு இறந்துருக்காங்க, ஆனால் அவங்க இறந்ததுக்கான காரணம் அப்படின்றது சரியா தெரிய வரல. இது போல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் ஒன்றுல ஆரம்பிச்சு இந்த வருஷம் மார்ச் முப்பத்தி ஒன்று வரைக்குமான கேசஸ் எடுக்கிறாங்க. அப்படி வந்த கேசஸோட ஒட்டுமொத்த எண்ணிக்கை எழுநூற்று இருபத்தி ஒன்பது மரணங்கள். இந்த ஒட்டுமொத்தமான கேசஸையும் மூன்று வகைகளா பிரிக்கிறாங்க, மூன்று விஷயங்கள் அடிப்படையில். ஏஜ் அதாவது வயது, ஜெண்டர் அதாவது பாலினம், லொக்காலிட்டி அதாவது அவங்க எந்த இடத்த சேர்ந்தவங்க, இந்த மூன்று வகையில. இது கூடவே ஐசிஎம்ஆர் என்ன பண்றாங்க, சில மெட்டடேட்டாஸையும் அவங்க கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த இறந்து போனவங்களோட மெடிக்கல் ஹிஸ்டரி என்ன, it means அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி உடம்புல எதனா ப்ராப்ளம் இருந்துச்சா, இல்லை அவங்களுக்கு சில தீவிரமான நோய் பிரச்சனைகள் ஃபியூச்சர்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருந்துச்சா உடம்பு சார்ந்து, இது போல எல்லா விதமான டேட்டாஸையும் மெடிக்கல் ஹிஸ்டரி அப்படின்ற செக்மெண்ட்டுக்குள்ள கலெக்ட் பண்றாங்க. ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா பிஹேவியர்ஸ், அவங்களுக்கு ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருந்துச்சா, போதை பழக்கங்கள் எதுக்காச்சும் அடிமையாகி இருந்தாங்களா, இந்த ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் இது போல விஷயங்கள்லாம், இந்த தகவல்களை கலெக்ட் பண்ணாங்க. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இன்டென்ஸ் பிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது நீங்க உடற்பயிற்சியே செய்யாம இருக்கிறது வேற, ரொம்ப அதிகமாக உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறது வேற. இல்லை ரெண்டாவதா சொன்ன பாருங்க இன்டென்ஸ் பிசிக்கல் ஆக்டிவிட்டின்னு சொல்லிட்டு, உங்க உடம்ப நீங்க எந்த அளவுக்கு போட்டு செய்ய முடியுமோ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு இன்டென்சிஃபைடா அவங்களோட பயிற்சிகள் ஒன்று ஒன்று இருக்கும். அது நீங்க கிரவுண்ட்ல நீங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு நாளைக்கு ஓடுறதுக்கும் மூணு மணி நேரம் ஒரு நாளைக்கு ஓடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ இன்டென்ஸாக என்னன்னு இப்போ உனக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மூலம் தான் ஒவ்வொரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் ரொம்ப இன்டென்சிஃபைடாக போய் பண்றது. இது போல எதனா அவங்க பண்ணாங்களான்னு அந்த டேட்டாவும் கலெக்ட் பண்றாங்க. நாலாவது, இந்த கோவிட்னால அவங்க ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்களா இல்லையா, corona சிகிச்சை அவங்க மருத்துவமனையில் எடுத்துக்கிட்டாங்களா இல்லையா, இந்த விஷயம் சார்ந்த தகவல்களை கலெக்ட் பண்றாங்க. இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா vaccine ஏதாவது இவங்க உடம்புல போடப்பட்டிருந்துச்சா அந்த டேட்டாவும் கலெக்ட் பண்றாங்க. இந்த ஐந்து விஷயங்களையும் அந்த ஒவ்வொருத்தர் சார்ந்த கலெக்ட் பண்றாங்க. முதல்ல நம்பர் சொன்ன பாருங்க, எழுநூற்று இருபத்தி ஒன்பது பேர் எல்லாம் இறந்தவங்க, ஓகேவா. இதுல ஒவ்வொரு கேஸ்லயும் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு விஷயங்களை ஃபுல்லா டேட்டாஸா கலெக்ட் பண்ணாங்க. ஸோ எல்லாம் கலெக்ட் பண்ணி முடிச்சாச்சா, ஆய்வு துரிதமா நடந்துச்சுங்க. இதுக்கப்புறம் தான் இப்போ ஐசிஎம்ஆர் அந்த ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொல்ல போற விஷயத்த கூர்ந்து கவனிங்க மக்களே, ஏன்னா இது தனிப்பட்ட அமைப்பு ஒன்று வெளியிட்டிருக்க தகவல்கள் கிடையாது. நம்ம ஐசிஎம்ஆர் அஃபிஷியலாக பப்ளிஷ் பண்ணியிருக்க ஒரு தகவல்.
உலகம் முழுக்கவே பல நாடுகளோட அரசாங்கங்களும் இந்த ஐசிஎம்ஆரோட இந்த ரிசல்ட் இருக்கு பார்த்தீங்களா, இதை மேற்கோளிட்டு தான் அடுத்த கட்ட சுகாதார பணிகளை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய ரிசல்ட் இது பப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப பெரிய ஸ்டேட்மெண்ட்டுங்க. நான் மக்கள் புரிதலுக்காக அதை ஷார்ட்டாக கொடுக்குறேன், பட் இதுதான் சாராம்சம் அந்த குறிப்பிட்ட ரிசல்ட்டோடது. இப்போ வரைக்கும் இளைஞர்கள் மரணங்கள் திடீர் திடீர்னு அவங்க மரணிக்கிறது தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அதுல மாற்று கருத்து இல்லை, நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு corona தடுப்பூசி காரணம்னு பல பேரும் சொல்றாங்க. அதுல உண்மைத்தன்மை கிடையாதுன்றது ஐசிஎம்ஆர். corona வேக்சினுக்கும் இந்த இள வயது மாரடைப்புகளுக்கும் சம்பந்தமே இல்லைன்றாங்க. மரணங்களையும் சேர்த்து நீங்க வச்சுக்கலாம். நீங்க ஒண்ணு கேட்கலாம், ஏப்பா கவர்மெண்ட்டே தான் இந்த வேக்சின்ஸை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணிச்சு, அப்போ அவங்க எப்படி ஒத்துப்பாங்க இப்படின்னு கேட்கலாம். இதுக்கு என்கிட்ட பதில் இல்லை மக்களே. ஐசிஎம்ஆர் சொன்ன விஷயங்களை உங்க காதுகளை போட்டா அவ்வளவுதான். இறப்புக்கு முக்கிய காரணங்கள் எடுத்துக்கிட்டோம்னா, அதுவும் குறிப்பா மாரடைப்பு வருது பார்த்தீங்களா, இள வயது மாரடைப்பு சார்ந்து ஏற்படுறதுக்கு முக்கிய காரணங்கள் எடுத்துக்கிட்டா பத்து சதவீதம் குடும்ப பின்னணின்னு சொல்றாங்க, இருபத்தேழு சதவிகிதம் புகையிலை பழக்கம்னு சொல்றாங்க, அதே இருபத்தி ஏழு சதவிகிதம் மது பழக்கம்னு சொல்றாங்க. இந்த மூணு இருக்கு. ஆனா இதுக்குள்ள எங்கேயுமே கொரோனாவால தான் மாரடைப்பு வருது, இளவயது மாரடைப்புன்னு சொல்லலை. corona vaccine போட்டதுனால தான் இளவயது மாரடைப்பு வருதுன்னு அவங்க சொல்லலை. இதுதான் ஐசிஎம்ஆரோட ரிசல்ட். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரலாம், ஏன்பா இதுக்கு முன்னாடி கூட ஐசிஎம்ஆர் இந்த corona சம்பந்தமா ஆய்வுலாம் பண்ணியிருந்தாங்களே, அப்போ ஒரு முடிவை வெளியிட்டு இருந்தாங்களே கொரோனாவுக்கு பிற்பாடு வர்ற மாரடைப்புகள் சம்பந்தமா, அதுவும் ஏதோ கான்ட்ராஸ்டா இருக்குன்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம் மக்களே. ஆக்சுவலாக ஐசிஎம்ஆர் பண்றது இது மொத ஆய்வும் கிடையாது, மொத ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ண கிடையாது. இது வரைக்கும் அவங்க மூன்று ஆய்வுகள் பண்ணியிருக்காங்க. இதுல மூன்றாவது ஆய்வு இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்க அண்டவேளை மற்ற ரெண்டு ஆய்வுகள் முடிவும் வெளியாயிடுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி பண்ண ஆய்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா vaccine அவங்க பர்டிகுலராக வச்சு பண்ணல. அதனாலதான் இப்போ அந்த ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிருக்கிறது உலகம் முழுக்க பெரிய பேசுபொருள்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடி ஐசிஎம்ஆர் எடுத்துக்கிட்டீங்கன்னா problems after recovered from corona. இப்போ corona பேஷண்ட் ஒருத்தருங்க, நான் கொரோனாவால் பாதிக்கப்பட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் பூரணமாக குணமடைஞ்சு வெளியே வந்துட்டேன், திரும்ப எனக்கு corona வைரஸ் தாக்குச்சு, இது எதுக்காக? இது சம்மந்தமான ஆய்வு ஃபர்ஸ்ட் ஆய்வு. இது கூடவே பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி வந்தாலும் கூட உங்களுக்கு என்னென்ன விளைவுகள் உடம்புல ஏற்படலாம், இந்த பிரச்சனைகள் சார்ந்து ஆய்வு பண்ணாங்க. இது ரெண்டும் சேர்ந்தது தான் மொதல் ஆய்வுங்க. ஸோ இதில் ஐசிஎம்ஆர் சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், corona வைரஸ் ஒருத்தர் ஒரு முறை மட்டும் இல்லை மல்டிபிள் டைம் தாக்கும்னு சொல்லிட்டு, corona தாக்கத்திலிருந்து மீண்ட பிற்பாடும் சில உடல் உபாதைகள் இருக்கும்னு சொல்லிட்டு. ரெண்டாவது ரிசர்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா unexplained sudden death due to corona vaccine. இவ்வளோ தூரம் கண்டென்ட்ல ஆரம்பத்தில் இப்போ சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க, அந்த விஷயம் தான். மூணாவது தான் இப்போ நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம், இதுக்கு என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. பதினெட்டு வயதுல இருந்து நாற்பத்தெட்டு வயதுக்கு உட்பட்டோர் இவங்களுக்கு இந்த கிளாட்டிங் ஈவெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது ரத்த கட்டுறது, பிளட் கிளாட்டிங் கேள்விப்பட்டிருப்பீங்களா? இது போல கிளாட்டிங் ஈவெண்ட்ஸ் corona vaccine போட்ட பிற்பாடு வருதா இல்லையா, இதை கண்டுபிடிக்கிறது மிக முக்கியமான ஆய்வு மக்களே. இந்த நேரத்தில் நான் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். Because அந்த corona ஆரம்பிச்சது பார்த்தீங்களா, நாங்கள் அப்பத்துலேருந்தே இந்த விஷயத்தை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் கவர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா முதல் நியூஸ் நாங்கள் எடுத்தது சீனால ஏதோ மர்ம காய்ச்சல் பரவுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாலஞ்சு பேர் வரைக்கும் பாதிக்கப்படுறதா முதல்ல தகவல் கிடைச்சு நம்ம அப்பத்துலேருந்தே கவர் பண்ண ஆரம்பிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் தான் அது ஏதோ வைரஸ், அதுக்கப்புறம் கோவிட் நைன்டீன் பேரை மாத்தினது, சார்ஸ் சிஓவி டூலேருந்து வர்ற ஒன்று அது இதுன்னு பல விஷயங்கள் வெளியே வர ஆரம்பிச்சது. அப்போ ஒரு விஷயம் தான் எங்களுக்கு இப்போ வரைக்கும் நல்லா மைண்டில் இருக்கு. ஏன்னா corona வேக்சினை எந்த நாடு முதல்ல கண்டுபிடிக்க போகுதுன்னு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ததும்பிட்டு இருந்த ஒரு டைம் அது.
அப்போ முதல்ல ஒரு vaccine கண்டுபிடிச்சிட்டாங்க, அது கூடவே இன்னொரு வேக்சினும் போட்டிக்கு வந்துச்சு. அப்போ அதில் பர்டிகுலர் vaccine போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்த கட்டுற பிரச்சனை இருந்துச்சுங்க. அந்த பிராண்ட் நேம் என்னன்றதை நான் சொல்லலை, நீங்களே கண்டுபிடிச்சின்னா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அந்த பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா ஏழு ஆரம்பிக்கும், தெரியும் நம்புறேன். ஸோ அந்த ஒரு vaccine சார்ந்து அப்போ ஏற்பட்ட பிரச்சனை எல்லா vaccine சார்ந்து இப்போ ஏற்படுதா இல்லையா, இதைத்தான் ஐசிஎம்ஆர் இப்போ பண்ணிட்டு இருக்க ஆய்வில் ரிசல்ட்டை கண்டுபிடிக்க முற்பட்டு இருக்காங்க. அதே போல் ஏன்பா எனக்கும் கொரோனா வைரஸ் தாக்கி இருந்துச்சு, ஸோ எனக்கும் ஆயுள் கம்மியும் அப்படின்னு பயப்பட வேண்டாம் மக்களே. தாக்கம் வருஷ வருஷம் குறையுதுன்னு தான் மருத்துவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் மோரோவர் வாட்டர் இன்டேக்கை அதிகமாக எடுங்கணும் ஒவ்வொரு மருத்துவரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதையும் ப்ளீஸ் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. ரைட்டு, இந்த நேரத்தில் கொரோனா வைரஸ் சார்ந்து நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு ஐசிஎம்ஆர் மட்டும் காரணம் இல்லை மக்களே, இன்னொரு காரணமும் இருக்கு. கோல்டர் வெதர் இருக்கு பார்த்தீங்களா, நோய் கிருமிகளுக்கு ரொம்ப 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 பிடிச்ச சீசனு இந்த கோல்டர் வெதர் சீசன் தான். இப்போ நீங்கள் குறிப்பாக அமெரிக்கா எடுத்துக்கங்க, பல நாடுகளில் கோல்டர் வெதர் தான் பெரும்பாலும். இப்போ அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகபட்சமாக குளிருங்க. ஸோ அது போல இடங்கள்ல corona கேசஸ் இருக்குல்ல, அது ரேப்பிடாக மேலே வர ஆரம்பிச்சிருக்கு. சத்தம் இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கு இந்த விஷயம். எத்தனை பேருக்கு இந்த விஷயம் தெரியுதுன்னு தெரியல, நான் சத்தம் இல்லாமல் நடந்துகிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு யூஎஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சடனா பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட நியூ கேசஸ்ங்க கொரோனா வைரஸ் விஷயத்துல நியூ கேசஸ். இவ்வளோ நாளாக பெருசாக இல்லாமல் அந்த தலைவலி கோல்டர் வெதர்னு தான் திரும்ப ஆரம்பிக்குது பாருங்க. அதனாலதான் மழைக்காலங்கள் குளிர்காலங்கள்ல மக்கள் எதை எதை செய்யணும் செய்யக்கூடாது டூஸ் அண்ட் டோன்ஸ் பட்டியலை ஒவ்வொரு நாட்டு அரசாங்கமும் வெளியிடும். ஒரு ஒரு வாட்டி இங்கே வந்துட்டு இருக்கோம், ரீஜனல் கவர்மெண்ட் சார்ந்தது வெளியிடப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு நம்ம சென்னை கார்பரேஷன் சொல்லுவாங்க பாருங்க, மழைக்காலங்களில் மக்கள் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை அதுன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே கோல்டர் வெதரை பேஸ் பண்ணி மட்டும்தான். ஏன்னா இது போல டைம்ல தான் நோய் கிருமிகளோட ஆட்டம் ருத்ர தாண்டவமா மாறும். அமெரிக்காவில் இப்போ ஆரம்பிச்சிருக்கு கொரோனாவோட ஆட்டம் திரும்பவும், அடுத்தடுத்து எந்தெந்த நாடுகள் வரைக்கும் போகும்னு தெரியல. ஏன்னா பிரிட்டன் வரைக்குமே இந்த கோல்டர் வெதர் தான் இப்போ. ஸோ அமெரிக்க மருத்துவமனைகளில் மீண்டும் நோயாளிகள் நிரம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஒரு நம்பிக்கைனே சொல்லலாம் இதை, corona ஸ்ப்ரெட் ஆன டைம்ல உலகத்திலேயே மிக அதிக அளவில் பாதிக்கப்பட்ட நாடு எதுன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்கா தான். கொரோனா வைரஸோட ஆரிஜினாக கருதப்படுற சைனால கூட அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லைங்க. ஆனால் அமெரிக்கால அவ்வளோ பாதிப்பு, உயிரிழப்புகள் அந்த அளவுக்கு இருந்துச்சு, மருத்துவமனைகள் நிரம்பி வழிஞ்சுது. அந்த நிலைமை திரும்ப அமெரிக்கன்ஸ்க்கு வரக்கூடாதுன்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சில உலக நாடுகள் இப்போ உஷார் நிலையை பிரகடனப்படுத்தியிருக்கு இந்த கோல்டர் வெதர் கிளைமேட்டை பேஸ் பண்ணி. ஒரு கிருமியோட ஆட்டத்தை பார்த்து நம்ம அடங்குறதுக்குள்ள அடுத்த கிருமி, அதுக்குள்ள அடுத்த கிருமி, இப்படி கொரோனா வைரஸ் விஷயத்திலே நிறைய வேரியன்ட்ஸ் புதுசு புதுசாக இப்போ லைட்டாக தலை எடுக்கவும் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் ஒரே டைம்ல சொல்லி மக்களை பயமுறுத்த விரும்பலைங்க. ஒன்று ஒன்றா தலை எடுக்கட்டும், அதுக்கப்புறம் அது சார்ந்த ப்ரிகாஷன் ஆக்ஷன்ஸ் என்னென்ன கவர்மெண்ட்ல வெளியிட்டிருக்காங்களோ அதை மக்கள் காதுகளுக்கு கொண்டு வரேன். ஓகே, இந்த டியூபர் குலோசிஸ் இருக்குல்ல, ரொம்ப நாட்கள் கழிச்சு இப்போ நாம இதை பேச வேண்டியதாச்சு பார்த்தீங்களா. ஏன்னா எது எப்படி மியூட்டேட் ஆகுதுன்னு இப்போ இருக்க ஆய்வாளர்கள் சரியாக கண்டுபிடிக்க முடியல. கொரோனா வைரஸ்ன்ற ஒன்று உலகத்தை எப்படி ஆட்டி படைக்கும், லட்சக்கணக்கான உயிர்களை பலி வாங்க நம்ம நினைச்சு பார்த்துருப்போமா? ஆனால் நடந்துச்சு பாருங்க. ஸோ அதனால இப்போ ஜப்பான் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் சார்ந்த மீட்டிங் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மீட்டிங்ல மிக முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க, அதுதான் டியூபர்குலோசிஸ். அடுத்த வருஷத்துல இருந்து இந்த ஜப்பானுக்கு யாரெல்லாம் வர விரும்புகிறாங்களோ அவங்க கம்பல்சரியாக டியூபர்குலோசிஸ் சோதனை இருக்குல்ல, அதை பண்ணி நெகட்டிவ் சர்டிஃபிகேட்டை கையில் வச்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்லியிருக்காங்க. பட் அடுத்த வருஷத்துலேருந்து இந்த விதியை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. corona எங்கே இருக்குது, டியூபர்குலோசிஸ் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் ஜப்பான் கவர்மெண்ட் ஏற்கனவே நோய் கிருமியை பார்த்து அரண்டாங்க இந்த corona விஷயத்தில். இப்போ இந்த டியூபர்குலோசிஸ் இதுலேருந்து வேறுபட்ட ஒன்றுனாலும் அந்த பாதிப்பு இருக்கிறவங்களையே தங்கள் நாட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுக்கான காரணங்களை நான் போக போக சொல்கிற மக்களை கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு ஐந்து நாடுகளை ஜப்பான் கவர்மெண்ட் டார்கெட் பண்ணியிருக்காங்க. மற்ற நாட்டிலேருந்து வர்றவங்கள நாம செக் பண்ணுறோமோ இல்லையோ, அந்த சர்டிஃபிகேட் இருக்கா இல்லையா பார்க்குறோமோ என்னவோ, ஆனால் இந்த அஞ்சு நாடுகளை சேர்ந்தவங்க கிட்ட மேண்டிட்ரியாக அந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணப்படுறோன்னு சொல்கிறாங்க. அதில் முதல்ல இந்தோனேஷியா, அடுத்து நேபாள், அடுத்து மியான்மர், அடுத்து வியட்நாம், அடுத்து பிலிப்பைன்ஸ். நான் முன்னாடி காமிச்ச பாருங்க ஐந்து நாடுகள், அங்கேருந்து ஜப்பானுக்கு வர்றவங்க. இந்த ஐந்து நாடுகளை சேர்ந்தவங்க அக்கேஷனலாக வர்றவங்க ஜப்பானுக்கு. ஆனால் ஜப்பானுக்கு லாங் டேர்ம் விசிட்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா மூன்று நாடுகளை சேர்ந்தவங்க தான் அதிகப்படியாக வருவாங்க. ஒன்று சைனா, இன்னொன்று யூஎஸ், இன்னொன்று பிரிட்டன். இந்த மூன்று நாடுகளுக்கும் பிரதானமாக்கப்பட போகுது இந்த விசாக்கு முன்னாடி டியூபர்குலோசிஸ் சர்டிஃபிகேட் நெகட்டிவ்னு சொல்லி கையில் வச்சிருக்க முறை. அண்ட் பத்து மாதங்கள்ல, கடந்த பத்து மாதங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு கோடி பேர் வரைக்கும் சுற்றுலா பயணிகள்னு சொல்லிட்டு ஜப்பானுக்குள்ள வந்திருக்காங்க. சீனாலிருந்து வந்தவங்க எண்ணிக்கை மட்டும் எவ்வளவு தெரியுமா? கடந்த பத்து மாதத்துல மூன்று லட்சத்து இருபதாயிரம் பேர். ஹாங்காங்ல இருந்து வந்தவங்களோட எண்ணிக்கை ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர். ஏன்பா நீ சொல்றபடி பார்த்தா வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க ஜப்பான்ல இருக்க மக்களுக்கு டியூபர்குலோசிஸை கொடுத்துட்டா போறாங்கன்னு கேட்டீங்கன்னா அதுல விஷயமே இல்லை மக்களே. நான் சொல்றதுக்கு அப்புறம் டேட்டா ஒண்ணுன்னா அப்புறம் உங்களுக்கு தெளிவா புரியும். ஏன்னா தொற்று நோயினா வேற, ஓகேவா? அந்த டைம் மைண்ட்ல தெளிவா வச்சுங்க. இதை அப்படியே வேற கான்ட்ராஸ்டா பார்க்கணும். Low incidence of the illness, அதாவது ஒரு நாட்டில் நூறு கோடி மக்கள் வசிக்கிறோம்னு வச்சுங்க, அங்க மக்களுக்கு இடையில உடல் உபாதைகள் எந்த அளவுக்கு ஏற்படுது, நோய் தொற்றுகள் எந்த அளவு மக்களை பாதிக்குது, இதை ஹை இன்சிடென்ட்ஸ்னோ லோ இன்சிடென்ட்ஸ்னோ பிரிப்பாங்க. அதிகமாக ஏற்பட்டுச்சுன்னா ஹை இன்சிடென்ட்ஸ், கம்மியாக ஏற்பட்டுச்சுன்னா லோ இன்சிடென்ட்ஸ். இதை W H O World Health Organization ஒரு ஒரு வருஷமும் ஒரு லிஸ்ட்டாக பகுப்பாய்வு பண்ணுவாங்க. இந்த பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டியூபர்குலோசிஸ் இருக்குல்ல, இதை வச்சு அவங்க பட்டியலிட்டு இருக்காங்க. அதுல லோ இன்சிடென்ட்ஸ் கண்ட்ரியா ஜப்பான் உள்ள வந்திருக்கு. It means அங்க டியூபர்குலோசிஸ் பாதிக்கப்படுற எண்ணிக்கை குறைவுன்னு அர்த்தம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலவரப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜப்பான்ல ஒரு லட்சம் மக்கள்ல எட்டு புள்ளி ரெண்டு கேசஸ் மட்டும்தான் டியூபர்குலோசிஸ் கேசஸா இருக்கு. இந்த வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது இன்னும் பத்துக்கும் குறைவாக தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மேலே போகல. ஒரு லட்சம் பேர்லயே பத்து பேருன்ற அளவுக்கு தான் அதிகபட்சமாக மெயின்டைன் பண்றாங்க. ஏன் பாப்பா ஜப்பான்ல ஓகே தானே, டியூபர்குலோசிஸ் கம்மியாக தானே இருக்குன்ற, அப்புறம் எதுக்கு வெளிநாட்டினா உள்ளவங்க அதிகமாக வரதுக்கு இவ்வளவு தூரம் ஃபார்மாலிட்டியாக வகுக்க போறாங்கன்னு கேட்டீங்கன்னா இங்கே தான் ஆன்சரே இருக்கு மக்களே. சைனால நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லட்சம் பேர்ல ஐம்பத்தி ரெண்டு கேசஸ் டியூபர்குலோசிஸ் கேசஸ். ஜப்பான்ல எவ்வளவு பார்த்தோம்? எட்டு புள்ளி ரெண்டுல இருந்து அதிகபட்சம் பத்துக்குள்ளதான். இதே சைனால வாங்க ஒரு லட்சம் பேர்ல ஐம்பத்தி ரெண்டு கேசஸ் டியூபர்குலோசிஸ் கேசஸ். ஹாங்காங்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பது புள்ளி ஒன்று மூணு கேசஸ் இந்த ஒரு லட்சம் பேர்ல அந்த பகுதியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா. சமீப காலமா ஜப்பானுக்கு வந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இது போல வெளிநாட்டினர் காரணமாகவே பன்னிரெண்டு சதவீதம் வரைக்கும் நியூ கேசஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு தான் ஜப்பான் அலறுது. ஏப்பா எங்கள் கண்ட்ரியில் இருக்க மக்கள்லாம் வச்சு நாங்கள் ஓகே லோன் சொல்லி ஒரு பேரை வாங்கிட்டோம் WHO கிட்ட இருந்து, நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து இங்கே வரீங்க, இதனால எங்களுக்கு பிரச்சனை ஏற்படுற சூழல் அதிகமாகுதுன்னு ஜப்பான் கவர்மெண்ட் பயப்பட ஆரம்பிச்சிருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தான், வருமுன் காப்பது மட்டும்தான் நல்லது. ஜப்பான் செய்யறது சுயநலம் அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் வேணும். எதுக்கு சொல்றேன்னா, சைனால இந்த கொரோனா வைரஸ் பரவ ஆரம்பிச்சதுல அப்பவே இந்த நாட்டோட எல்லைகள் எல்லாமே மூடப்பட்டு அங்கிருந்து ஒரு விமானம் கூட வெளியே புறப்படாம இருந்திருந்துச்சுன்னா கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் இந்த ரேப்பிடா நடந்திருக்காது. ஆனா என்ன நடந்துச்சு? அந்த ஸ்ப்ரெட்டிங்கை பத்தி சைனீஸ் கவர்மெண்ட் தெரிஞ்சிருந்தோம் அங்கிருந்து அவங்க ஃபுல்லா விமானத்துல ஏறி அங்கங்க கிளம்ப ஆரம்பிச்சாங்க. உலகத்தோட பல நாடுகளையும் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட காரணமே சைனாலிருந்து வந்த ஒரு நபர், சைனாக்கு போயிட்டு வந்தவங்க, இங்க பூர்வீகமாக சைனாக்கு போயிட்டு வந்தவங்க இவங்களா தான் சொல்லிட்டு இப்படிதான் கேஸ் வந்தது. நம்ம இந்தியாவில் எப்படி வந்துச்சு? அதே தான். இந்த மாதிரி வெளிநாடுகளிலிருந்து ஒரு பயணி உள்ள வந்ததுமே அங்க அப்படியே ரேப்பிடா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். இது போல பயம் நோய் கிருமி சார்ந்து மட்டும் இல்ல, நோய் தாக்கங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது சார்ந்த ஒவ்வொரு நாட்டுக்கும் இருக்கணும். ஜப்பான் கொரோனா வைரஸ் விஷயத்துல பெருசா அடிபட்டாங்க. அதனால தான் டியூபர் குலோசிஸ் வரைக்கும் பார்த்துருக்காங்க. ஆஹா, வெளிநாட்டுல இருந்து வர்றாங்கன்னா அவங்க ஆரோக்கியமா இருக்கணும், காசு பணம் செகண்டரி, ஆரோக்கியமா இருக்கணும், அப்படி இல்லைன்னா நாட்டுக்குள்ள விடக்கூடாதுன்னு தெளிவாக முடிவு எடுத்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எல்லா நாட்டு அரசாங்கங்களும் இதை கையில் எடுக்கலாமா இல்லையான்னு சொல்லிட்டு. இல்லை மற்ற நாடுகள் யோசிக்குதோ இல்லையோ, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இதை பத்தி யோசிச்சா சால சிறந்தது மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.